காவேரி கவலையில இருக்காளா இல்லையா அப்படின்றத கூட கவனிக்காத விஜய் வெண்ணிலாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போறது வரது இந்த மாதிரியான வேலைகளே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது போக அஜயும் தன்னுடைய அப்பா அன்பரசுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்ல இதை கேட்ட எங்க அன்பரசு அஜய் திட்டவும் செய்றாங்க. ஏண்டா உன்னை அடிச்சு கேட்டாலும் நீ உண்மையை சொல்லிடுவியா என்ன? இப்போ அந்த விஜய் முகத்துல நான் எப்படிடா முழிப்பேன்? நானும் உன் அம்மாவும் எப்படிடா திரும்ப அந்த வீட்டுக்கு வர முடியும்? இப்பவே பாதி தூரம் கிளம்பி வந்தாச்சு, இது எப்படி வந்து தானே ஆகணும் அப்படின்னு நினைச்சு எங்க அஜயோட அப்பா அன்பரசும் அவங்க அம்மா அதாவும் ரெண்டு பேருமே எங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுல வந்து நிக்கிற எங்க அன்பரசை பார்த்து பயங்கர கோவத்தோட அவர் சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்கவும் செய்யறாங்க எங்க விஜய். என்ன நினைப்புல நீங்க என் வாழ்க்கையை கெடுத்தீங்க? எதுக்காக வெண்ணிலாவை கல்யாணத்துக்கு முதல் நாள் அவங்கள மிரட்டி அங்கேருந்து அனுப்பியும் சொன்னீங்க அப்படின்னு இங்க கேக்குறாங்க. அதுக்கு அன்பரசும் இல்லப்பா விஜய், அந்த பொண்ணை பத்தி விசாரிக்கையில அப்படின்னு சொல்லும் போதும் என்ன என்ன இப்போ வெண்ணிலா இங்க வந்து ரெண்டு வருஷம் தான், ரெண்டு வருஷம் நானும் அவளும் உண்மையா லவ் பண்ணோம். அப்படி இருக்கப்போ அவளை பத்தி நீங்க வெளியில விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? என்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது பண்றேன்னு நீங்க எப்படி செஞ்சீங்களா, இல்ல என் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு இப்படி செஞ்சீங்களா அப்படின்னு நீங்க கேக்குறாங்க. என்னப்பா விஜய், உன் சித்தப்பா உன் நல்லதுக்காக தான் செஞ்சிருப்பான்னு உனக்கு தெரியாதானே அங்க சித்தியும் கேள்வி கேட்க, நீங்க பேசாதீங்க சித்தி, உங்களை நான் அம்மா ஸ்தானத்துல வச்சு பாத்துட்டு இருக்கேன், உங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், அது வரைக்கும் நீங்க தயவு செஞ்சு அமைதியா இருங்க அப்படின்னு எங்க விஜய் சத்தம் போடவும் செய்யறாங்க. இல்லப்பா விஜய், நான் சொல்ல வரதை கேளுன்னு அன்பரசு எவ்வளவோ கேட்டு பாக்குறாங்க விஜய் கிட்ட. ஆனா விஜய் இங்க வாய மூடவே இல்லை, ரொம்ப சத்தம் போட ஒரு வழியா தாத்தா பாட்டி சமாதானப்படுத்தி காவேரி விஜயை கூட்டிட்டு போமான்னு சொல்லி எங்க கூட்டிட்டு போகவும் வைக்கிறாங்க. எங்க வெண்ணிலாவை அவன் வாழ்க்கையில வரக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்தியாச்சு. ஆனா யாருக்குமே தெரியாம எங்க காவேரியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னதை என்னால தடுத்து நிறுத்த முடியாம போயிடுச்சேன்னு எங்க அன்பரசு ஒரு பக்கம் கவலையிலே இருக்காங்க. மேல மாடிக்கு போற அன்பரசை பார்க்க அவங்க அஜயும் போறாங்க. அஜய் ராகினி ரெண்டு பேருமே போக, நான் இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல, இந்த வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்ததே உனக்காக தாமா, இல்லைனா இவளை நான் அப்பவே தீர்த்து கட்டியிருப்பேன்னு சொல்லும் போது ஏன் எங்கள் எதுக்காக நீங்க இப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க ராகினி. உன்கிட்ட சொல்றதுக்கு என்னம்மா, இந்த வெண்ணிலா இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவும் இல்லை. இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு உனக்கே தெரியும். எனக்கோ எங்க அஜய்க்கோ எந்த மரியாதையும் இந்த விஜய் கொடுக்கறது இல்ல. விஜய்க்கு கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு நானும் நினைச்சேன். நான் மட்டும் இல்ல, எங்க விஜயோட அப்பாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவரும் எனக்கு நல்லா தெரியும், அவரும் அதே எண்ணத்தோட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லும் போது நீங்க நினைக்கிறீங்க சரி, அவருக்கு என்ன இதுல லாபம்னு சொல்லி நீங்க கேட்கவும் செய்ய, விஜய்க்கு கல்யாணம் ஆகி ஒருவேளை விஜய்க்கு வாரிசு வந்துடுச்சுன்னா விற்க முடியாத அந்த இடத்த விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவான். அது மட்டுமா, அது கோடிக்கணக்குல போக வேண்டிய இடம், அதை விற்கவும் கூடாது, அதை தான் பக்கத்துல எழுதி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் அவனும் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லும் போதும் ஓ இதுல இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கான்னு அப்பதான் ராகினி புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இங்க அன்பரசு எப்படியாவது இங்க வெண்ணிலாவையும் தீர்த்து கட்டணும், அதே நேரம் காவேரியையும் எங்க விஜய் கூட சேர விடக்கூடாது, இதனால காவேரிக்கு என்ன ஆனாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு எங்க அன்பரசு சொல்ல இங்க ராகினி யோசிக்கிறாங்க. ராகினி யோசிச்சு ஒரு விஷயம் சொல்றாங்க. அது எப்படி இங்க காவேரி வெண்ணிலா ரெண்டு பேரையும் நம்மளால என்ன செய்ய முடியும்னு சொல்லி இங்க யோசிக்க செய்ய அதுக்கு உடனே அஜய் சொல்றாங்க, வெண்ணிலாவை விடுங்கப்பா, முதல்ல இந்த காவேரியை இல்லாம செய்யணும். காவேரியை தீர்த்து கட்டிட்டாலே எங்க வெண்ணிலாவோட பிரச்சனை சரியாயிடும். அதான் வெண்ணிலாவுக்கு ஞாபகமே வராத அளவுக்கு நான் அவளுக்கு மாற்று மாத்திரையை கொடுத்தரலாம். அது மட்டுமா அவ பைத்தியமாவே போனாலும் எங்க விஜய் அவளை ஏத்துக்க போறதும் கிடையாது. விஜய் காவேரி நினப்புல இருந்து கடைசி வரைக்கும் அவன் அழிஞ்சு போயிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல அஜய், நீ நல்லாதான் சிந்திக்கிற, ஆனா இந்த சொத்து முழுக்க ஓம் பேருக்கு அதுக்கு முன்னாடி வரணுமே அப்படின்னு சொல்லும்போது விஜய் ஏமாத்தி கையெழுத்து வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லப்பா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு எங்க அன்பரசு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க ராகினி ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையிலையும் இங்க ஆபீஸ் போறதுக்காக காவேரி ரெடி ஆயிட்டு இருக்க, எங்கம்மா காவேரி எங்க கிளம்பிட்ட அப்படின்னு வந்து கேக்குறாங்க அன்பரசு. அன்பரசு கிட்ட எதுவுமே பேசாம முகத்தை காட்டியபடி இங்க நின்னுட்டு இருக்காங்க வெண்ணில காவேரியும். காவேரி கிட்ட எங்க தாத்தா சொல்றாங்க, காவேரி நீ கிளம்புமா, விஜய் கூட கிளம்பி போமான்னு சொல்ல, அதுக்கு அவசியமே இல்லையே, அதான் வெண்ணிலா வந்துட்டாளேன்னு சொல்லும்போது கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா மாப்பிள்ள, வெண்ணிலாவை வீட்டை விட்டு விரட்டிட்டு கடைசியில இப்ப காவேரி இடத்த நிரப்புறதுக்கு வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து சொல்றீங்க, உங்களுக்கு இது கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லைன்னு சொல்லும்போது இங்க உடனே அவங்க பொண்ணு ராதாவும், என்னங்க பேசுறீங்க, காவேரி யாரு, இங்க வெண்ணிலா யாரு, காவேரி விஜயோட மனைவி, வெண்ணிலா இதுக்கு முன்னாடி காதலியா இறந்திருக்கலாம், ஆனா இப்போ அவளால இந்த இடத்த நிரப்ப முடியாது, என்னைக்குமே விஜய்க்கு மனைவியா அவளால வரவே முடியாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட அன்பரசு எதுவுமே பேசாம நின்னுட்டு இருக்காங்க. அப்போ அங்க வர எங்க ராகினி எங்க காவேரியை பார்த்துட்டே இருக்க, என்ன காவேரி ஆபீஸ் கிளம்பிட்டியா, சரி சரி நீ போயிட்டு வா, விஜய் எப்படியும் ஆபீஸ்க்கு வர மாட்டாரு, ஏன்னா அவர் எப்படியும் இன்னைக்கு வெண்ணிலாவை கூட்டிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் போவாரு, நீ மட்டுமே போய் ஆபீஸை கவனிச்சுக்க போறியா, கூட அஜய் வேணா அனுப்பவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்னும் தேவையில்ல, ஒன்னும் அவசியம் இல்லை, என்னால ஆபீஸை தனியா கவனிச்சுக்க முடியும், நான் கிளம்புறேன் தாத்தா அப்படின்னு சொல்லி எங்க காவேரி கிளம்ப, ஒரு நிமிஷம் காவேரி நில்லு அப்படின்னு சொல்லி நான் விஜய் பின்னாடியே வராங்க. பின்னாடி வர விஜய் எங்க காவேரி நிக்க சொல்றது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான விஷயம் இப்ப நடக்க போகுது, அதை நீ இருந்து பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னங்க அப்படின்னு கேக்குறாங்க எங்க காவேரியும். இருமா இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன ஏது நடந்து நடக்க போகுதுன்னு உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க வீட்டுக்கு போலீஸ் வராங்க. போலீஸ் வந்ததை பார்த்ததும் எதுக்கு எதுக்காக இப்ப போலீஸ் வராங்கன்னு ராகினி கேட்க, அட இருமா அதான் வராங்கல்ல அவங்களே விஷயத்த சொல்வாங்கன்னு எங்க விஜய் சொல்றாங்க. உள்ள வர போலீஸும் எங்க அன்பரசு அஜய் இவங்கெல்லாம் யாருன்னு சொல்லி கேட்க, இதோ நிக்கிறாங்களே இவங்க தானே விஜய் கையை காட்ட, என்னப்பா விஜய் திடீர்னு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிருக்க, எதனாலப்பா அப்படின்னு கேக்குறாங்க. தாத்தா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்ல வந்த விஷயத்த சொல்ல வராங்க. இங்க அஜய் அதுக்கப்புறம் ராகினி அன்பரசு எல்லாருக்கும் எதுவுமே புரியல, திகைச்சு போய் ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. என்னம்மா உன்னையே தான் கேக்குறேன் காவேரி, உனக்கும் ஒன்னும் புரியாது நினைக்கிறேன், நானே விஷயத்த சொல்றேன்னு எங்க விஜய் தான் விஷயத்த சொல்ல வராங்க. வெண்ணிலா விஷயத்துல மிகப்பெரிய தவற பண்ண எங்க அன்பரச நான் என்னைக்குமே ஏத்துக்க போறது கிடையாது, சித்தி என்னை மன்னிச்சிருங்க, இவரை சித்தப்பான்னு கோல்டு சொல்றதுக்கு கூட எனக்கு வாய் கூசுது அப்படின்னு சொல்லிட்டு எங்க விஜய் அன்பரசை பார்த்து சொல்றாங்க. ஏன் நீங்க பண்ண விஷயம் யாருக்குமே தெரியாது நினைக்கிறீங்களா? நேத்து நைட் மொட்டை மாடியில அப்படின்னு சொல்லும்போது மூணு பேருக்கு தூக்கி வாரி போடுது. என்னப்பா என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படிங்கிறப்போ இங்க தான் போன்ல இருக்க ஆதாரத்தை எடுத்து காட்டுறாங்க. நேத்து நைட்டு இவர் வீட்டுக்கு வந்ததுமே ஏதாவது ஒரு விஷயத்தோட இவர் வருவாருன்னு நினைச்சேன். அதே போலதான் இவர் வந்தாரு. ஏன்னா இப்ப இவர் பசுபதியோட கூட்டு நிலையில இருக்காரு. பசுபதி எப்படிப்பட்ட ஆளுன்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த ஆளோட கூட்டணியில இருக்கும்போது இவர் என்னென்ன விஷயங்களை செய்வாருன்றத நம்மளும் கவனிக்கல இல்லையே தாத்தா. அதான் அவர் வீட்டுக்கு வந்ததும் அவர் சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்கிற மாதிரி அவர் சட்டையில அவருக்கே தெரியாம ஒரு அவருடைய பட்டன்ல சின்ன கேமராவை பொருத்திட்டேன். அவருக்கு கொஞ்ச நேரத்துல என்ன நடந்ததுன்றதே தெரியல. இந்த இடத்துல இருந்து போன அவரு அப்பவும் தெரிஞ்சிட்டாருன்னு நினைச்சிருப்பீங்களே, இல்லவே இல்லை. அங்க போய் காவேரியை கொல்றதுக்கும் இங்க வெண்ணிலாவை அடியோட அழிக்கிறதுக்கும் திட்டம் தீட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டு இங்க மொத்த பேரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அது இல்லப்பா விஜய் அப்படின்னு தயங்கி நிக்கிற அன்பரசுக்கு பல்லான்னு ஒரு அறையை விட்டுறாங்க. இங்க அவங்க சித்திக்கு ஒண்ணுமே புரியல. கூட நிக்கிற அஜய், ராகினி மொத்த பேரையும் நீங்க கூட்டிட்டு போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் சொன்ன ஆளு இவர் தான், இவரை முதல்ல தூக்கி ஜெயில போடுங்க அப்படின்னு சொல்லவும் செய்யறாங்க. இதை பார்த்து எங்க காவேரி அதிர்ந்து போய் நிக்க, விஜய் நீ தப்புக்கு மேல தப்பு பண்ற, சித்தப்பான்னு கூட பாக்காம இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் அனுப்பி விடுற, இந்த காவேரி இடையில வந்தவ தானே, இவளுக்காக என்ன போலீஸ் ஸ்டேஷன் வரை அனுப்புவேன்னு சொல்லி இங்க கேட்கும்போது, நீங்க நல்லது நினைச்சா நான் ஏன் உங்களை அனுப்ப போறேன், காவேரி யாரோ இல்ல, காவேரி என்னுடைய பொண்டாட்டி, அவளை கொலை பண்ண நீங்க திட்டம் திட்டுவீங்க, அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமா? இந்த நிமிஷமே இவர் இப்பவே ஜெயிலுக்கு போகணும், கண்டிப்பா இவர் வெளியில வரவே கூடாது, அப்படிப்பட்ட கேஸை தூக்கி இவர் மேல என்னன்னாலும் போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க விஜய் அப்படியே இந்த வார்த்தையை சொன்னதும் அவங்க சித்தி அதிர்ந்து போய் பார்க்க, டேய் கண்ணா கொஞ்சம் யோசிச்சு பாத்துக்கடான்னு எங்க கல்யாணி சொல்றாங்க. இல்ல பாட்டி, இதுக்கப்புறம் யோசிக்கிறதுக்கு எதுவும் இல்லை, ஏற்கனவே இவர் என் வாழ்க்கையில விளையாண்டது போதும். நான் வெண்ணிலாவை மிஸ் பண்ண மாதிரி என் வாழ்க்கையில காவேரியை மிஸ் பண்ண விரும்பல. காவேரி தான் என் லைஃப், காவேரி தான் எல்லாமே. கடைசி வரைக்கும் நான் காவேரி கூட வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறேன். காவேரிக்கு எதுவும் ஒண்ணுன்னா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். அது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பசுபதியாலேயோ இல்ல இவராலேயோ இல்ல அஜயாலேயோ ராகினியாலேயோ இந்த குடும்பத்துல இருக்க யாராவது ஒருத்தவங்களுக்கு ஆபத்து வந்துச்சு அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல அஜய் ராகினி இருக்கக்கூடாது, இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியில போகணும் அப்படின்னு சொல்லும்போது ராகினி சொல்றாங்க, இந்த வீட்டுல இந்த சொத்துல அஜய்க்கு உரிமை இல்லையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அதை ஏற்கனவே சொல்லியாச்சேமா, ஏன் உங்க அப்பாவுக்கு இல்லாத சொத்தா என்ன, அதை எடுத்து பாதியை கொடுக்க சொல்லு உன் புருஷனுக்கு. இந்த வீட்டுல இந்த இடத்துல இந்த சொத்துல இவனுக்கு பங்கு கிடையாதுதான். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நான் தான் எல்லாமே. நான் சொல்றேன், இப்ப இந்த வீட்டை விட்டு வெளியில போ. உன்னால காவேரிக்கு ஒரு சின்ன மைண்ட் டார்ச்சர் கூட வரக்கூடாது. அவ இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கணும், மகாராணியா இருக்கணும். போனா போதுன்னு உன்னை வீட்டுல இருக்க வச்சேன்ல, அது நான் செஞ்ச பெரிய தவறுதான். இதுக்கப்புறம் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. ஒழுங்கு மரியாதை பெட்டி படுக்கையில எடுத்துக்கிட்டு வெளியில போங்க அப்படின்னு விஜய் சத்தம் போட, அஜய் வந்து ராகினியை கூட்டிட்டு உள்ள போய் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வெளியில வராங்க. விஜய், நான் உன்னை சும்மாவே விடமாட்டேனே ராகினி சொல்ல, அடைச்சி போ, உன்னெல்லாம் நான் மனுஷியாவே மதிக்கல, இதுல நீ வேற என்ன பழி வாங்குறேன்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி எங்க ராகினியை திட்டி விடுறாங்க. இன்னொரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லி எங்க ராகினியை பாக்குறாங்க. காவேரி சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக தான் நான் வெண்ணிலா கூட்டிட்டு வந்தேன். இப்போ வெண்ணிலாவுக்கு முன்னாடியே இங்க உனக்கு முன்னாடியும் சரி நாங்க சந்தோஷமா வாழ்றதை நீங்க பார்க்க தான் போறீங்க. வெண்ணிலாவை குணப்படுத்தி அவளுக்கு நல்ல லைஃபை என்னால அமைச்சு கொடுக்க முடியும், அதையும் நீ பார்க்க தான் போற. காவேரி இனி எப்போதும் என் கூட சந்தோஷமா தான் இருப்பா. அவளை நான் வெண்ணிலாவுக்காக மட்டும் இல்லை யாருக்காகவும் விட்டு கொடுத்துட மாட்டேன்.
ஏன்னா வெண்ணிலா என்னுடைய உயிர், அவ என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி எங்க ராகினிக்கு சரியான பதிலடியை கொடுத்து இந்த வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு பிடிச்சு தள்ளி விட்டுறாங்க. முதல்ல அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி போனதுக்கு பிறகு, தாத்தா பாட்டி நான் செஞ்சது தவறா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லப்பா இல்லப்பா விஜய், இங்க காவேரிக்காக நீ செஞ்சதுனால நான் எந்த குத்தமும் சொல்ல போறது இல்லைன்னு தாத்தாவும் சொல்லிடுறாங்க. இங்க காவேரி விஜயை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. தனக்காக சித்தப்பான்னு கூட பார்க்காம அவரை தூக்கி போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள வச்ச விஜய் நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. அதே நேரம் இவர் வெண்ணிலாவுக்காக என்னை விட்டு கொடுக்கல, வெண்ணிலாவுக்காக இப்ப என்னைய விட்டுட்டும் போகணும்னு நினைக்கல, கடைசி வரையும் என் கூட வாழணும் முடிவெடுத்திருக்கார், இவரை நான் தப்பா நினைச்சிட்டேன்னு நினைச்சு ரொம்ப அழுகுறாங்க காவேரி. அப்ப பக்கத்துல வர விஜய் காவேரியை பிடிச்சிட்டு காவேரிகிட்ட சொல்றாங்க, இங்க பாருமா, இனிமே யாராலையும் உனக்கு இந்த இடத்துல உனக்கு பிரச்சனை இருக்காது, நீ எப்போதும் போல சந்தோஷமா இருக்கலாம். நான் உன் முகத்துல பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் சந்தோஷம் மட்டும்தான். நீ லைஃப் லாங் சந்தோஷமா மட்டுமே தான் இருக்கணும். யாருக்காகவும் எதுக்காகவும் அழுகக்கூடாது. இனிமே யாராலையும் உனக்கு எந்த ஆபத்தும் வராது. நான் உனக்கு பக்கபலமா எப்போதும் பக்கத்துல இருந்து பார்த்து பண்ணு. எங்க விஜய் தைரியம் சொல்லவும் செய்றாங்க. அங்க நிக்கிற வெண்ணிலாவையும் பார்த்துட்டு, இனிமே வெண்ணிலாவுக்கு நீ தான் எல்லாமே செய்யணும், வெண்ணிலாவை நீ தான் குணப்படுத்தணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெண்ணிலாவுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலாம் சரியான்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய எங்க காவேரி ரொம்ப சந்தோஷத்தோட அதை ஏத்துக்கவும் செய்றாங்க.